இதெல்லாம் திருப்பி கேட்டதுனால ரீஸ்டாக் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நமக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கு நம்ம ஒவ்வொன்றா போடலாம். அதுவும் சூப்பர் சூப்பர் டிசைனாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லா காட்டன் சாரீ டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும்ல அக்காவோட செலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். இந்த ஒயிட் சாரீ கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குல்ல, பார்க்கலாமா? ஒரு சில சாரீ பார்த்தது உடனே கட்டணும்னு தோண தோணும் பார்த்தீங்களா? எவ்வளோ அழகா இருக்குங்க. ஐயோ சாமி, எப்படிதான் இப்படி இருக்குன்னு எனக்கே தெரியல. வா, அழகா இருக்குங்க சாரி, செம்மையா இருக்குங்க. இதுதாங்க சாரி, இதுதான் சாரி. கட்டணும்னு ஆசையா இருக்கு. உடனே எப்படி கட்ட முடியும்? உடனே நம்ம பிளவுஸ்க்கு எங்க போறது? இந்த சாரி நான் அப்படி கட்டிட்டு லூஸ் வேற விட்டுட்டு வந்தா எப்படி இருக்கும் நினைச்சு பார்க்கலாமா?